சரிங்களா? ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் சொன்னார், கட்டணம் இல்லாத தொலைபேசி எண். என்ன நம்பர் சொன்னாங்க? Right, very good. எல்லாம் ஷார்ப்பா இருக்கிறீங்க. இப்போ நீங்க அந்த 1098க்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் நியாயமானதா இருக்கணும். சும்மா நீங்க போட்டு வரக்கூடாது, சரியா? அது சொன்னா அவங்க தான் வந்து அட்டன் பண்ணுவாங்க உடனடியாக. அதுக்கு எந்த ப்ராப்ளம்னாலும் சொல்லுங்க, அவங்க அட்டன் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்ததாக மரியாதைக்குரிய காவல் ஆய்வாளர் திரு சங்கரபாண்டியன் அவர்கள், மதுவிலக்கு பிரிவு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், நிகழ்ச்சிக்கு தலைமை ஏடி சார் அவர்களுக்கும், ஏனைய அரசு அலுவலருக்கும் வணக்கம். போதைப் பொருள் விழிப்புணர்வு. ஃபர்ஸ்ட் போதைப் பொருள்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்? போதைப் பொருள்னா என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? என்னென்னு சொல்லுங்க பாப்போம். ஆல்கஹால். நெக்ஸ்ட், போதைப் பொருள்னா என்னன்னு தெரிஞ்சாதானே உங்களுக்கு தடுக்க முடியும், அதாவது விலகி இருக்கலாம். வேற என்னென்ன யூஸ் பண்றாங்க உங்க ஏரியால பார்த்துருப்பீங்க, என்னென்னு சொல்லுங்க. ஹான்ஸு, கூலிப், வெரி குட். அடுத்து நெக்ஸ்ட் பான் பராக்கு, இதெல்லாம் என்னது? கஞ்சா, வெரி குட். இதெல்லாம் என்னது? அரசால் வந்து தடை செய்யப்பட்ட பொருள். இது பயன்படுத்தினா என்ன ஆகும்? சத்தமா சொல்லுங்க யாராவது. இதை பயன்படுத்தினா புற்றுநோய் வரும், வாய் புற்றுநோய், முதல்ல வாய் புற்றுநோய், கேன்சர், நெக்ஸ்ட் கிட்னி ஃபெயிலியர் வரும், தலை சுற்றல் வரும், ஃபர்ஸ்ட் யூஸ் பண்றப்ப வாந்தி மயக்கம் வரும், வாயில பார்த்தீங்கன்னா புண்ணு வரும். புரியுங்களா? எதுக்காண்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க? போதைப் பொருள் என்னன்னு தெரியணும், அதை தடுக்கிறதுக்கான வழி தெரியணும், அது போதைப் பொருள் பயன்படுத்தினாங்கன்னா யாருக்கு தகவல் சொல்லணும்னு தெரியணும், போதைப் பொருள் மறுவாழ்வு மையம் சார் சொன்னாங்கல்ல, போதைப் பொருள் மறுவாழ்வு மையம், அதை பத்தி தெரியணும், அதை எப்படி எப்படி தடுக்கணும், யாருக்கு தகவல் சொல்லணும், அந்த விஷயங்கள்லாம் தெரியணுக்காண்டி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நம்ம ஏரியால போதைப் பொருள் யாராவது பயன்படுத்தினா என்ன பண்ணலாம்? நம்ம மாணவர்களோ தம்பியோ, மாணவர்களோட தம்பியோ அண்ணனோ யாரோ ஒருத்தர் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துறப்ப என்ன பண்ணணும்? இல்லை சார் சொன்னாங்க, என்ன பண்ணலாம்?
1098க்கு.
போலீஸ்ல சொல்லலாம். யார் சொன்னது? போலீஸ்ல சொல்ல. வேற என்ன பண்ணலாம்?
1098க்கு கால் பண்ண.
1098 சொல்லலாம். Very good. பாப்பா பேர் என்ன?
நித்யா.
நித்யா. நித்யா தெரிஞ்சு யாருக்குமே தெரியலையா? 1098 சொல்லலாம். வேற என்ன பண்ணலாம்? போதைப் பொருள் அதுக்குன்னே ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு, 10581 சொல்லலாமா எல்லாரும்? 10 சத்தமா சொல்லுங்க, 10.
இதுல வந்து போதைப் பொருள் யார் பயன்படுத்தினாலும் அதை பத்தி தகவல் சொல்லலாம். எங்கேயாவது சேல் பண்றாங்க, கூலிப்பு, பான்பராக்கு இந்த மாதிரி சேல் பண்றாங்க, அதை பத்தி சொல்லலாம். ஏன் சொல்லணும்? நாளைக்கு பாதிக்கப்படுறது நம்ம அண்ணனோ தம்பியோ அப்பாவோ அம்மாவோ இருக்கலாம். புரியுங்களா? கூலி பயன்பாடு எங்க எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்ப எல்லாருமே பயன்படுத்துறாங்க. அதனால என்ன ஆகுது? கேன்சர் வருது. நாளைக்கு பாதிக்கப்படுறது யாரா இருக்கலாம்? நம்ம அண்ணனோ தம்பியோ உறவினர் யாரா வேணாலும் இருக்கலாம். நம்ம சார் சொன்னாங்க, நம்ம கல்வியில வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் அடையணும்னா என்ன பண்ணணும்? ஒரு ரோல் மாடல் செட் பண்ணிக்கணும். எதை எதை யூஸ் பண்ணக்கூடாது, எதை எதை பாதிப்படையக்கூடாது அப்படின்றத செட் பண்ணிக்கணும். இது ரெண்டுமே இருந்தால் தான் என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில லட்சியத்தை அட்டைன் பண்ண முடியும். புரியுங்களா? இப்போ கலெக்டர் இருக்காங்கன்னா, கலெக்டர் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்டீங்கன்னா தெரியும் என்னென்ன எக்ஸாம் இருக்காங்க. இப்போ லோக்கோமோட்டிவ் பைலட், அதாவது ட்ரெயின் ஓட்டுறாங்கல்ல, இருக்கிற பேசிக்கு அந்த அந்த எக்ஸாம் கூட எழுதியிருக்காங்க. எழுதிதான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னா எல்லா எக்ஸாம் அட்டன் பண்ணி, தொடர்ச்சியா எக்ஸாம் அட்டன் பண்ணி அதோட ஒவ்வொரு என்ன குறைகள் இருக்கு அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி தான் வந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ரோல் மாடல் செட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு கலெக்டராக போறோமா, டாக்டராக போறோமா, அவங்க என்னென்ன படிச்சாங்க அந்த ரோல் மாடல் செட் பண்ணா, அப்படி இல்லை நம்மளே ஒரு ரோல் மாடல் ஆகலாம். ரோல் மாடல் எப்படி ஆகலாம்? ஒரு அப்துல் கலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் நமக்கு ரோல் மாடல் தானே. அந்த மாதிரி ரோல் மாடல் நம்மளே ஆகலாம். இந்த எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சு வந்தவங்க தான். அப்துல் கலாம் எங்க இருந்து வராங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சு வந்தவங்க தான். அது போக உங்களுக்கு 2% இடஒதுக்கீடு வேற இருக்கு. அதுக்குன்னு பெண்கள்னு தனியாக அது வேற இருக்கு. இதெல்லாம் இருந்தும் நம்ம சக்சஸ் பண்ண முடியலன்னா என்ன ஆகும்? நம்ம எதுவுமே பயன்படாதவங்க. அதனால இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேறணும். இந்த மாதிரி போதைப் பொருள் நம்ம அண்ணன் தம்பி பயன்படுத்தினா என்ன பண்ணணும்? அவங்களுக்கு என்ன சொல்லணும்? போதைப் பொருள் உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம் எல்லாம் சொல்லி பழகணும். சத்தமா சொல்லலாமா? போதைப் பொருள் உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். போதைப் பொருள் பயன்படுத்த எனக்கு ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் பண்ணி அவங்க என்னென்ன ஈஸியா செக் பண்ணணும்னா யார் யார் போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க பயன்படுத்தல அப்படின்னு ஈஸியா போலீஸ்னால என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். லாஸ்டா ஒரு ஸ்ரீகாந்த் ஒரு நடிகர் அரெஸ்ட் ஆனா தெரியுமா? ஸ்ரீகாந்த் பேப்பர் படிச்சிருப்பீங்க. அவர் ஸ்ரீகாந்த் ஒரு நடிகர் எப்படி அரெஸ்ட் ஆனாரு? அவரே பிளட் செக்அப் மூலமா என்ன பண்றாங்க? போலீஸ் செக் பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க. புரியுங்களா? அதனால போதைப் பொருள் பயன்படுத்தினா யாருக்கும் தெரியாது அப்படின்றத யாரும் நினைக்க வேணாம். செக் பண்ணா ஈஸியா, போலீஸ் செக் பண்ணா என்ன ஆகும்? ஈஸியா தெரிஞ்சிடும். அதனால போதைப் பொருளை வந்து அறவே தவிர்க்கணும். போதைப் பொருள் யாரும் பயன்படுத்தினா 10581க்கு தகவல் சொல்லணும் என்று வலியுறுத்தி இந்த வாய்ப்பு கொடுத்த தலைமை ஆசிரியர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இன்ஸ்பெக்டர் சார் என்ன சொன்னாங்க? 10581 ஸ்டிக்கர் எல்லா பக்கமும் கொடுத்துட்டு போறோம். போதைப் பொருள் பயன்பாடு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்க அந்த நம்பர் கூப்பிட்டு சொல்லலாம். சரியா? அடுத்ததாக மாவட்ட புகையிலை தடுப்பு ஆலோசகர் மருத்துவர் NP Lalitha அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். கடைசி வரைக்கும் கேக்குதா? சரி, எனக்கு முன்னாடி பேசினவங்க என்ன பேசினாங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். சும்மா ஒரு 2 பாயிண்ட் என்னெல்லாம் சொன்னாங்கன்னு. வாங்க,
போதைப் பொருள் யூஸ் பண்றவங்கள வந்து 10581 அப்படிங்கிற நம்பருக்கு யாரா இருந்தாலும் சரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா நம்மளால முடிஞ்ச அளவு நம்மளே கன்வின்ஸ் பண்ணி அவங்கள சரி பண்ண பார்க்கணும். அதுக்கப்புறமும் முடியல அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்கும் பொதுவா யாரும் எதுலயும் அடிக்ட் ஆக கூடாது அப்படிங்கறத பத்தி தான் சொன்னாங்க.
எல்லாரும் சொன்னாங்களா? என்னென்ன போதைப் பொருள் இருக்கு? கூலிப்பு இருக்கு. புகையில பாத்தீங்கன்னா கூலிப்பு இருக்கு, ஹான்ஸ் இருக்கு, வேற என்ன இருக்கு? கஞ்சா இருக்கு, கனாபிஸ், ஹெரோயின் இருக்கு. நம்மளோட உலகத்தோட ஜனத்தொகை பாத்தீங்கன்னா 7.96 பில்லியன் மக்கள் இருக்காங்க. இதுல ஒரு வருஷத்துக்கு மட்டும் புகையிலை பயன்படுத்துறதுனால 7ல இருந்து 8 கோடி மக்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் உலக அளவுல இறந்து போறாங்க. இதோட இறப்பு விகிதம் இருக்கு இல்லைங்களா, சென்செக்ஸ் இருக்குல்ல, அது பாத்தீங்கன்னா சுனாமி வந்தது ஞாபகம் இருக்குங்களா? 2004ல வந்து சுனாமி வந்தது. சுனாமில வந்து இறந்ததை விட வருஷம் வருஷம் மத்த நோயில இறக்கிறத விட புகையிலை பயன்படுத்தி இறந்து போற மக்கள் தான் ரொம்ப ஜாஸ்தி. இதெல்லாம் சொல்லிட்டாங்களா ஏற்கனவே?
ஸோ இந்த டிசீஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிசீஸ் வரும்? புற்றுநோய் வரும். புற்றுநோய்க்கு அடுத்தது இதய நோய் மெயினா வரும். இதய நோயில என்ன வரும்? ஹார்ட் அட்டாக் சொல்றோம் இல்லைங்களா? இதுல மெடிக்கல் டேர்ம் பார்த்தீங்கன்னா மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் சொல்லுவாங்க. அதாவது ஹார்ட்ல ஏதாவது ஒரு பகுதியில வந்து அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதனால ஹார்ட் அட்டாக் வரும். இல்லைன்னா பிளட் வெசல் இருக்கு இல்லைங்களா, ரத்த குழாயில அடைப்பு ஏற்பட்டுச்சுனாலும் சரியா ரத்தம் போகாம ஹார்ட் அட்டாக் வரும். நம்ம ஹார்ட் இருக்கு இல்லைங்களா, ஹார்ட்ல இருந்து பெருவிரல் வரைக்கும் நமக்கு நரம்பும் பிளட் வெசலும் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ நமக்கு வந்து போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ணோம்னா, ப்ளஸ் புகையிலெல்லாம் யூஸ் பண்ணோம்னா அதுல நச்சுத்தன்மை இருக்கும். புகையிலை பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிக்கோட்டின் ஒரு போதைப் பொருள் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு 4000ல இருந்து 11,000 கெமிக்கல் கலந்து வரும். அமோனியா எல்லாம் படிச்சிருக்கீங்களா? கெமிஸ்ட்ரி லேப்ல படிச்சிருப்பீங்கல்ல. அமோனியா கலப்பாங்க, அசிட்டோன் கலப்பாங்க. அசிட்டோன் பாத்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் அடிக்கிறாங்கல்ல, பெயிண்ட்ல அசிட்டோன் இருக்கும். அப்புறம் ஆர்சனிக் கலப்பாங்க. ஆர்சனிக் பாத்தீங்கன்னா எறும்பு சாக் பீஸ் இருக்குல்ல, எறும்பு சாக் பீஸ்ல இருக்கும். அந்த எறும்பு போட்டா என்ன ஆகுது? சாக் பீஸ் போட்டா இப்ப அது பாய்சன் தானே. ஸோ ஆர்சனிக் கலப்பாங்க. அப்புறம் கார்பன் மோனாக்சைடுன்னு ஒரு கேஸ் கலப்பாங்க. வண்டியில இருந்து கேஸ் வருது இல்ல, புகை வருது இல்லைங்களா, அது பாத்தீங்கன்னா கார்பன் மோனாக்சைடு கேஸ் தான். அந்த கேஸ் நம்ம சுவாசிச்சோம்னா என்ன ஆகும்? உறுப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து புண்ணாக ஆரம்பிக்கும், அல்சர் ஃபார்மேஷன் ஆகும். ஸோ அது கலக்குறாங்க. அப்புறம் நாப்தலின் பால் சொல்லுவோம், அந்த பாய்ச்ச குண்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம பீரோலெல்லாம் போட்டு வைப்போம்ல பூச்சி பிடிக்காம இருக்கு, அது கலப்பாங்க. ரோட்டுக்கு போடுற தார் கலப்பாங்க. அப்புறம் மீத்தேன் இதெல்லாம் வந்து கலப்பாங்க. மீத்தேன் பாத்தீங்கன்னா நம்ம எரிபொருள் யூஸ் பண்றோம்ல, பியூட்டேன், மெத்தனால், மீத்தேன் எல்லாம் வந்து ராக்கெட்டுக்கு வந்து எரிபொருளா யூஸ் பண்ணுவாங்க. இந்த எரிபொருள் கலப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 11,000 கெமிக்கல் கலந்து வரதான் உங்களுக்கு ஒரு புகையிலை பாக்கெட். ஹான்சோ, கூலிப்போ, சிகரெட்டோ, பீடியோ இத்தனை கெமிக்கல் கலந்து வரும். இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா என்ன வரும்னா, ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா வாயில வந்து ஒரு கிரே கலர் புண்ணு வரும். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நபரோட வாய் பாத்தீங்கன்னா ஆரஞ்சும் பிங்க்கும் கலந்த கலர் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு போதைப் பொருளுக்கோ புகையிலை பொருட்களோ அடிமையாயிட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாயில தான் புண்ணு வரும். கிரே கலர்ல புண்ணு வரும். அந்த புண்ணு வெள்ளை கலரா மாறும். வீட்டுல போய் கூட யூஸ் பண்றவங்க கூட செக் பண்ணா நம்மளே தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரே கலர் புண்ணு வந்து வெள்ளை கலரா மாறும். அந்த வெள்ளை கலர் வந்து ரெட் கலரா மாறும். அந்த ரெட் கலர் புண்ணு வந்து சதை வளர்ச்சியா மாறும். அந்த சதை வளர்ச்சி வந்து நமக்கு உடம்பு ஃபுல்லா பரவும். ஃபீவரோ கோல்டோ வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடும் தொட்டீங்கன்னா நமக்கு வீங்கி இருக்கும். இந்த ரெண்டு சைடும் ஃபீவரோ காஃபோ கோல்டோ இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு சைடு வீங்கி இருக்கும். இது பேர் என்ன சொல்றோம்னா லிம்ஃப் நோடுன்னு சொல்றோம். இந்த லிம்ஃப் நோடு வந்து நம்ம உடம்புல எல்லா உறுப்பும் இருக்கு இல்லைங்களா, என்னெல்லாம் இருக்கு? கணையம், கல்லீரல், குடல் எல்லாமே இருக்கு இல்லைங்களா, எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லிம்ஃப் நோடு இருக்கும். ஸோ நமக்கு புற்றுநோய் வந்துச்சுன்னா இந்த லிம்ஃப் நோட் வழியா உடம்பு ஃபுல்லா பரவும். இந்த படம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுல வந்து என்ன இருக்கும்? ஓரல் கேன்சர் வந்த மாதிரி இருப்பாங்கல்ல, வாய் புற்றுநோய் வந்த மாதிரி. நம்ம இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து வாய் புற்றுநோயில ஃபர்ஸ்ட்ல இருக்கும். நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்? நார்த் இந்தியன் நிறைய யூஸ் பண்றாங்கன்னு நினைப்போம். ரீல்ஸ்லாம் பாக்குறீங்களா இன்ஸ்டாகிராம்ல?
பார்க்க மாட்டீங்களா? எல்லாம் நல்ல பிள்ளைங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து இந்தியா தான் ஃபர்ஸ்ட்ல, சாரி இந்தியாவில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் இருக்கு வாய் புற்றுநோயில. இது மட்டும் இல்லாம நுரையீரல் கேன்சர் இருக்கு இல்லைங்களா, லங் கேன்சர், லங் கேன்சர்லயும் வந்து இந்தியாவில தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ யாரெல்லாம் அதிகமா மெயினா யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 80% மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. டெய்லி கூலி வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க யூஸ் பண்றதும் இல்லாம அவங்களோட குழந்தைங்களை பக்கத்துல வச்சு யூஸ் பண்றதுனால 40% குழந்தைங்களுக்கு வந்து புகையிலை சார்ந்த நோய் வருது. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்தியன் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மட்டும் 27,761 கோடி வந்து செலவு பண்றாங்க. நம்ம ஜிஹெச்ல இருக்குல்ல, ஜிஹெச் கேன்சர் இன்ஸ்டியூட்லாம் இருக்கு. யாராவது கேன்சர் இன்ஸ்டியூட் போய் பார்த்துருக்கீங்களா? நீங்க நெக்ஸ்ட் ஃபீல்ட் ட்ரிப் எது போகும்போது மேம் கேன்சர் இன்ஸ்டியூட் கூட்டிட்டு போங்க. நீங்க கேன்சர் இன்ஸ்டிடியூட் போய் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து போதைப் பொருள் யூஸ் பண்றது ஐடியாவே வராது. எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? யாராவது அக்கம் பக்கத்துல பார்த்துருக்கீங்களா கேன்சர் வந்தவங்க? அவங்க பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். வெள்ளை அணுக்கள் சொல்றாங்க இல்லைங்களா, WBC cells வந்து வெள்ளை அணுக்கள் வந்து கம்மியாயிடும். இன்ஃபெக்ஷன் இருந்துட்டே இருக்கிறதுனால கோல்டு இருந்துகிட்டே இருக்கும், சளி இருந்துகிட்டே இருக்கும். அந்த சளி வந்து மூச்சுக்குழல்ல போய் அடைக்கக்கூடாதுன்னு இங்க ட்ரெக்கியா சொல்லுவோம், இங்க ஓட்டை போட்டிருப்பாங்க. மூச்சுக்குழல்ல அடைச்சா என்ன ஆகும்? மூச்சு திணறி இறந்து போயிடுவாங்க இல்லைங்களா? ஸோ மூச்சுக்குழல்ல போகக்கூடாதுன்னு இங்க ஓட்டை போட்டிருப்பாங்க. ஒரு செகண்ட் தேர்ட் ஸ்டேஜ் போகும், தேர்ட் ஸ்டேஜ் மேல போகும்போது. அடுத்தது பாத்தீங்கன்னா வாய் ஃபுல்லா புண்ணு இருக்கும், வயிறு ஃபுல்லா புண்ணு இருக்கும், அல்சர் வந்துருக்கும், சாப்பிட முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வயிறு இருக்கு இல்லைங்களா, வயிறுல வந்து ஸ்டமக்ல வந்து அப்டமன்ல ஓட்டை போட்டு கரைச்சி ஊற்றுவாங்க, கஞ்சி மாதிரி கரைச்சி ஊற்றுவாங்க. நார்மலா அவங்களால ஒரு பாத்ரூம் கூட எந்திரிச்சு போக முடியாது, பெட் பேன் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு கேர் டேக்கர் இருந்துட்டே இருப்பாங்க. கடைசியா எந்த ஸ்டேஜ் வருவாங்கன்னா மூச்சு விட முடியாம ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் பார்த்துருக்கீங்களா ஹாஸ்பிட்டல்ல, அது வச்சு அதுதான் கடைசி ஸ்டேஜ். ஸோ நமக்கு கேன்சர் வந்துருச்சுன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஈஸியாக கொஞ்சம் காப்பாற்ற முடியும். ஆனா ஒரு தேர்ட் ஃபோர்த்துக்கு போகும்போது என்ன ஆயிருக்கும்னா உடம்பு ஃபுல்லாக பரவுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் காப்பாற்றுறது. அதுவும் நம்ம வந்து போதைப் பொருள்னால வர கேன்சர் ஒன்று இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க எல்லாரும் பெண் குழந்தைங்கனால சொல்றேன், எல்லாம் வந்து ஒரு அந்த வேக்சினேஷன் இருக்கு, HPV vaccination போட்டிருக்கீங்களா? 15 வயசுல இருந்தே போட்டுக்கலாம். நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போட்டீங்கன்னா அது என்ன பாத்தீங்கன்னா யூட்ரஸ் கேன்சர் இருக்கு இல்லைங்களா, யூட்ரஸும் கேன்சரும் பிரஸ்ட் கேன்சரும் வராம தடுக்கும், சர்விக்ஸ் கேன்சர், இந்த 3 கேன்சர் வராம தடுக்கும் HPV vaccination. எல்லாம் பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைங்களும் போட்டுக்கலாம். 15 இயர்ஸ்க்குள்ள நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு டோஸோட முடியும். 15க்கு மேல போட்டீங்கன்னா 2 டோஸ் 3 டோஸ் போடுவாங்க, வயசுக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போட்டீங்கன்னா இந்த ஊசி போட்டோம்னா பிற்காலத்துல என்ன தடுக்கலாம், புற்றுநோய் வராம தடுக்கலாம். ஸோ எல்லா போதைப் பொருள் ஓரளவுக்கு சொல்லியிருப்பாங்க, எல்லாருக்கும் அது ஐடியா இருக்கு இல்லைங்களா? மெயினா என்ன பண்றீங்கன்னா யாராவது யூஸ் பண்றாங்கன்னா நம்ம மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, எங்க இருக்கு?
கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கு இல்லைங்களா? அங்க வந்து சைக்கியாட்ரிக் வார்டு இருக்கும், செகண்ட் ஃப்ளோர்ல இருப்பாங்க. அங்க வந்து ரொம்ப அடிக்ட் ஆயிருக்காங்க, ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க, போதைப் பொருள் அடிக்ட் ஆயிருக்காங்கன்னா அங்கேயே அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் தருவாங்க. நமக்கு என்ன காஸ்ட் பார்த்தீங்கன்னா பெட் காஸ்ட் மட்டும்தான் வரும். நம்ம படுக்க வைக்கிறாங்க இல்லைங்களா, அட்மிஷன் போட்ட காஸ்ட் மட்டும் தான் வரும். அது எல்லாமே நமக்கு கவர்மெண்ட் ஃப்ரீயா பண்ணி தராங்க. அதோடு இல்லாம ஃபயர்னு ஒரு 18 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஃபயர்னு ஒரு காப்பகம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கடுமை இருக்கிறவங்களுக்கு அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் தருவாங்க. அது எங்க இருக்கு தெரியுங்களா? கிரீன் பார்க் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ நமக்கு வந்து போதைப் பொருள் அடிக்ட் ஆனோம்னா நம்ம லைஃபே போயிடும். இங்க சார் இதுக்கு முன்னாடி பேசுனவங்க என்ன சொன்னாங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம மிடில் கிளாஸ்ல இருந்து தானே வரோம், நம்ம படிச்சு தானே முன்னேறணும். எல்லாருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம எந்த வயசுல இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானாலும் நம்ம லைஃப் போயிடும். அதுக்கு ஒரு அழகான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மைக் டைசன் தெரியுங்களா எல்லாருக்கும்? குத்துச்சண்டை வீரர், 1980s 90ஸ்ல தான் ரொம்ப ஃபேமஸா இருப்பாரு. அவர் பார்த்தீங்கன்னா 4000 கோடி ரூபாய் சம்பாரிச்சார். 4000 கோடி வந்து 1980ஸ்லயே சம்பாரிச்சார், 80s and 90ஸ்ல. அந்த எல்லா காசையும் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி இழந்துட்டார். இழந்து அதுக்கப்புறம் மூவிஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, படங்கள்லாம் வந்து சின்ன சின்ன ரோல் நடிச்சு போயிட்டு இருக்காரு, வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஒரு எந்த ஒரு ஸ்டேஜ் போனாலும் நான் தான் இப்போ வளர்ந்துட்டேனே, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டேனே அப்படின்ட்டு அதுக்கு அடிமையானோம்னா நம்ம திரும்பியும் அடிப்பாதாளத்துக்கு தான் போவோம். எல்லாரும் விக்ரம் படம் பார்த்துருக்கீங்களா? கமல்ஹாசன் சார் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல கடைசியில என்ன சொல்வாரு? இது உண்மையான ஆல்கஹால் இல்லைன்னு சொல்வாரு, பார்த்துருக்கீங்களா? இது வந்து டீ டிகாஷனு, நான் ஆல்கஹால் குடிக்கிற மாதிரி நடிக்கிறேன்னு சொல்வாரு. அதே மாதிரி தான் உங்களுக்கு மூவிஸ்ல காட்டுறதும் உண்மையான பொருளே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டீ டிகாஷன், காஃபி டிகாஷன் தான் ஆல்கஹால் மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க, ஆல்கஹால் மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி இந்த கிராம்புலாம் இருக்கு இல்லைங்களா, கிராம்பு வந்து புகைச்சிங்கன்னா புகை வரும், பற்ற வச்சிங்கன்னா புகை வரும். கிராம்பு வந்து பொடிச்சு வீடியோ சிகரெட் மாதிரி ரோல் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த கஞ்சாலா இருக்கு இல்லைங்களா, வெள்ளை கலர்ல தான் இருக்கும், சாக் பீஸ் பவுடரோ இந்த சக்கரை இருக்குல்ல, சக்கரை வந்து பாயசம்லாம் போடுறதுக்கு முன்னாடி பொடி பண்ணி போடுவாங்க பார்த்துருக்கீங்களா, வெள்ளை கலர்ல இருக்கும். இந்த மாதிரி வெள்ளையான பொருட்களை தான் யூஸ் பண்ணுவாங்க. என்னோட ஃபேவரட் ஆக்டர் யூஸ் பண்றாங்க, நான் மூவிஸ் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டேன், ரஜினி சார், கமல் சார், விஜய் அஜித் யூஸ் பண்றாங்கன்னு யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அவங்க உண்மையான பொருள் யூஸ் பண்றதும் கிடையாது. அவங்களோட சம்பளம்லாம் எவ்வளவு இருக்கும்? ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 கோடி இருக்கும். 100 கோடி கீழே யாருமே வாங்க மாட்டாங்க. 100ல இருந்து 300 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குவாங்க. நம்மளால அதை எண்ணி பார்க்க முடியுமா? ஸோ நம்ம படிக்கும் போது படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் உங்க டீச்சர் கிட்ட சொல்லுங்க. ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆகுங்க. எல்லாருக்கும் ஸ்போர்ட்ஸ் பிடிக்குமாங்க? ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பிடிக்குமா? இந்த வருஷம் வருஷம் டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறீங்களா? அதுல இன்வால்வ் பண்ணுங்க. வாக்கிங் போக, யோகா பண்ணுங்க, ஸ்விம்மிங் போகலாம். ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா இப்படி மேனேஜ் பண்ணுங்க, ஓகேங்களா?
இந்த பெண் குழந்தைகள் இருக்கிறதுனால ஒரு சில கருத்துக்கள் மட்டும் சொல்றேன். எல்லாரும் வந்து பீரியட்ஸ் டைம்ல பாத்தீங்கன்னா பேட் வந்து ஒரு நாளைக்கு 5 to 6 hours minimum use பண்ணணும். ஒரு 3 ஹவர்ஸ் மேல பேட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் தெரியுங்களா? நம்ம அந்த பிளட் இருக்கு இல்லைங்களா, பிளட்ல இருந்து நமக்கு பாக்டீரியல் அண்ட் வைரல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த பேட் வந்து கண்டினியூஸா ஒரு 4-5 மணி நேரத்துக்கு மேல யூஸ் பண்ணா அதுல இருந்து நமக்கு இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ 3 to 4 hours மேல யாருமே ஒரு பேட் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி மாதவிடாய் டைம்ல வந்து என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது? ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடக்கூடாது. எத்தனை பேர் சாயந்தரம் போய் சில்லி சிக்கன் சாப்பிடுவேன், ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் சாப்பிடுவேன், எங்க அப்பா அம்மாவை தொந்தரவு பண்ணுவேன் வாங்கி கொடுக்கறதுக்குன்னு சொல்றீங்க. சாயந்தரம் போனா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குங்களா? எதா இருந்தாலும் வீட்டுல செஞ்சு தர சொல்லி சாப்பிடுங்க. ஏன்னா உணவெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன கலக்குறாங்க? அஜினமோட்டோ எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த அஜினமோட்டோட கெமிக்கல் நேம் பாத்தீங்கன்னா மோனோசோடியம் குளுட்டமேட் சொல்லுவோம், MSG சொல்லுவாங்க. இந்த உப்பு என்ன பண்ணோம்னா நம்ம குடல்லாம் இருக்கு இல்லைங்களா, சீக்கிரம் வந்து ஃபில் ஆயிடும். நீங்க வீட்டுல சாப்பிடுற சாப்பாடுக்கும் அங்க சாப்பிடுற சாப்பாடுக்கும் கம்பேர் பண்ணிருக்கீங்களா? வீட்டுல சாப்பிடுறத விட அங்க பாதி சாப்பிட்டாலே வயிறு நம்பிடும் இல்லைங்களா? அந்த உப்பு வந்து என்ன பண்ணும்னா நம்ம வயிறு குடல் எல்லாம் ப்ளோட் பண்ணிடும். வாட்டர் கண்டென்ட் இருக்கு இல்லைங்களா, தண்ணி ரொம்ப இழுத்து ப்ளோட் பண்ணும், சீக்கிரம் டைஜஷன் பண்ண விடாது. இதே நம்ம வழக்கமா வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமா அல்சர் வரும், கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வரும், பீரியட் டைம்ல வந்து பிரச்சனைகள் வரும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு பீரியட் சரியா வராம போகும், இர்ரெகுலர் ஆகும். ஒரு மாசம் வந்து 28 to 32 நாள் வரது வந்து 1.5 மாசம் 3 மாசம் ஆகும். ஸோ நம்ம மெயினா வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட் அவாய்ட் பண்ணிடணும். உங்க அம்மாவே வந்து வீட்டுல செஞ்சு தர சொல்லுங்க, அம்மாவே அப்பாவையோ வீட்லயே செஞ்சு தர சொல்லுங்க. இந்த அஜினமோட்டோ இல்லாம சோடா ஃபுல்லா கலக்குறாங்க, பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எல்லாம் கலப்பாங்க. இந்த இட்லி மாவெல்லாம் புளிக்கிறதுக்கு சீக்கிரம் என்ன பண்ணுவாங்கன்னா சோடா ஃபுல்லா கலப்பாங்க. இதுவுமே நமக்கு வந்து வயிற்றுல புண்ணு வரும், அல்சர் வரதுக்கு சான்ஸ் இருக்கு, கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நம்ம பீரியட் டைம்ல வந்து மெயினா என்ன அவாய்ட் பண்ணணும்? ஸ்ட்ரீட் ஃபுட் அவாய்ட் பண்ணணும். வீட்டில் சொல்லி கொடுக்க சொல்லி சாப்பிடுங்க. இங்க எத்தனை பேருக்கு ஹீமோகுளோபின் 10 கீழே இருக்கு? எல்லாருமே 10க்கு மேலதான் இருக்கீங்களா? ஆர்பிஎஸ்கே டீம் வராங்க இல்லைங்களா, செக் பண்றாங்களா? 10 கீழே இருந்தா என்ன ஆகும்? என்னெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க? வேற ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம், என்னெல்லாம் சாப்பிட சொன்னாங்கன்னு. டேட் சாப்பிடணும். நெக்ஸ்ட் கை தூக்குனீங்க. டேட் சாப்பிடணும். எல்லா வீட்லயும் மரம் இருக்குல்ல, முருங்கைக்கீரை மரம் இருக்குங்களா? இல்லைனாலும் அக்கம் பக்கத்துல இருக்கும். அந்த முருங்கை தழை என்ன இருக்கு? ஃபுல்லா அயன் கண்டென்ட் இருக்கு. டெய்லி அது கொஞ்சம் கொதிக்க வச்சு குடிச்சாலே நமக்கு 2 to 3 மந்த்ஸ்ல ஹீமோகுளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா? பொட்டுக்கடலை ரொம்ப இரும்பு சத்தோடையது. அதே மாதிரி வெல்லம் இருக்கு இல்லைங்களா? வெல்லத்துல இரும்பு சத்து ரொம்ப இருக்கு. ஸோ இந்த 4 பொருட்களும் ரெகுலரா ஒரு நாள் பொட்டுக்கடலை, ஒரு நாள் வெல்லம், ஒரு நாள் முருங்கைக்கீரை. நெக்ஸ்ட் மட்டன், சிக்கன். மட்டன்ல இருக்கு. மட்டன்லயும் வந்து இந்த செவரிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ஈரல்ல வந்து நமக்கு ஹீமோகுளோபின் இருக்கு. ஸோ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2ல இருந்து 3 மாசத்துலயே நமக்கு ஹீமோகுளோபின் ஏறிடும். ஹீமோகுளோபின் கம்மியா இருந்தா என்ன வரும்? மயக்கம் வரும், நம்மளால படிக்க முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, எப்ப பார்த்தாலும் தூக்க கலக்கமாவே இருக்கும். அது பேரு வீக்னஸ். தூங்கியும் வந்து நமக்கு அப்படி இருக்குன்னா உடம்புல வந்து நியூட்ரிஷன் குறைபாடு இருக்குன்னு அர்த்தம், ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்க வந்து இந்த பிளட் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வரும்போது, இல்லை ஆர்பிஎஸ்கேல டெஸ்ட் பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணி வரும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துட்டு போய் டாக்டர் கிட்ட காமிங்க. எதெல்லாம் கம்மியா இருக்கோ அதுக்குள்ள ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக நீங்க வேற என்ன சாப்பிடலாம்? நட்ஸ் சாப்பிடலாம், ஃப்ரூட் சாப்பிடலாம். நீங்க எத்தனை பேர் டெய்லி வந்து பாதாம் பிஸ்தா எல்லாம் சாப்பிடுறீங்க? நம்ம கண்ட கண்ட நொறுக்கு தீனி வாங்குறதுக்கு பதிலாக இதெல்லாம் வாங்கி நம்ம உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கலாம். வெரி குட், சரிங்களா? ஸோ நம்ம எப்படி வச்சுக்கணும்? நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கிட்டாதான் என்ன பண்ண முடியும்? படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே உங்களுக்கு பக்கத்துல ஏதாவது கடையில வந்து கூலிப்போ ஹான்ஸோ வந்து விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த கடை பேர் எழுதி தரலாம் ஒரு பேப்பர். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? Thanks.
Thank you. அடுத்ததாக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் திருமதி கற்பகம் அவர்கள்.